வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். திராவிட மாடல் ஆட்சியை நாடு முழுவதும் கொண்டு செல்ல ஒன்றிணைவோம். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் பவள விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. கோவையில் இன்று நடைபெறுகிறது விசைத்தறியாளர்களின் நன்றி தெரிவிப்புக் கூட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறார். என் எல் சி விரிவாக்கத்தில் தமிழக அரசு உடனடியாக தீர்வு காணாவிட்டால் மாபெரும் போராட்டம். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். என் எல் சி நிர்வாகத்தை கண்டித்து பாமக சார்பில் கடலூர் மாவட்டத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டம். ஆதரவளிக்க பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அழைப்பு. பண்ருட்டி அருகே அரசு பேருந்து மீது கல்வீசி கண்ணாடி உடைப்பு. தப்பியோடிய மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. விமர்சித்தவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்ததே வெற்றிக்கு காரணம். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பெருமிதம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீதான நம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது என்று குஷ்பு பேச்சு. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தாம் ஹிந்தி கற்றுக் கொடுக்க தயாராக உள்ளதாகவும் அறிவிப்பு. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. முதல் இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தாறு ரன்களை எடுத்தது இந்திய அணி. இனி விரிவான செய்திகள். கோவையில் இன்று நடைபெறும் விசைத்தறியாளர்களின் நன்றி தெரிவிப்புக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறார். முதலமைச்சரின் வருகையையொட்டி கோவையில் சுமார் இரண்டாயிரத்து எழுநூறு போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு ரணங்களுக்காக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழா மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய மற்றும் மாநில தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் முதலமைச்சருக்கு பிரம்மாண்ட பேனா நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பின்னர் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சாதாரண சட்டம் இயற்றக்கூட உரிமையில்லாத மாநிலத்திற்குத்தான் ஆளுநராக உள்ளாரா என்று ஆளுநர் ஆர் என் ரவியை விமர்சித்தார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திற்கும் முடிவு கட்டவும் திராவிட மாடல் ஆட்சியை நாடு முழுவதும் கொண்டு செல்லவும் ஒன்றிணைவோம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் அமையப் போகிறது. நமக்கு ஒருமிச்சு நிற்காம், நமக்கு ஜெயிக்காம். ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம். திராவிட மாடல் ஆட்சியினுடைய தத்துவங்களை இந்தியா முழுமைக்கும் கொண்டு செல்வோம்.
தம்மை விமர்சித்தவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்ததே வெற்றிக்கு காரணம் என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
எங்களை போன்றவர்களெல்லாம் எந்த சவால்களையும் சமாளிக்காமலாம் வரல. உங்களுக்கு நல்லா தெரியும், நான் இன்று இங்கே நின்று கொண்டு இருக்கிறேன் என்றால் இணையதளத்தை பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும் தமிழிசையை எப்படி ஃபேஸ்புக்கில் ஃபேஸ் டு ஃபேஸ் எந்த அளவிற்கு பரிகசித்தார்கள் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். நீ பரிகசிச்சுக்கிட்டே இரு, என்னை பற்றி கவலை, உன்னை பற்றி கவலை இல்லை, நான் மேலே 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 எழும்பி போய்கொண்டு தான் இருப்பேன்.
ஆளுநர்களுக்கு வாய் இருக்கிறது, இதயம் காது இருக்கிறதா என்று தெரியவில்லை என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் விமர்சித்துள்ளார். ஆன்லைன் ரம்மி தடை சட்டத்திற்கு ஆளுநர் ஏன் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தேசிய செயற்குழு சிறப்பு அழைப்பாளர் ஹெச் ராஜா, ஆன்லைன் ரம்மி விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் ஆளுநர் ஆன்லைன் ரம்மி தடை மசோதாவிற்கு அனுமதி அளிக்காமல் திருப்பி அனுப்புவது ஆளுநருக்கு மக்கள் நலனின் மீது அக்கறை இல்லை என்பதை காண்பிக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனியார் கல்லூரி ஆண்டு விழா நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் துரைமுருகன் மற்றும் பொன்முடி ஆகியோர் பங்கேற்றனர். ஓய்வு பெறும் பேராசிரியர்களுக்கு சாதனையாளர் விருதுகளையும் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர் இல்லா பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகளையும் அமைச்சர் பொன்முடி வழங்கினார். விழாவில் அமைச்சர் துரைமுருகன் மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், முன்னாள் முதல்வர் அண்ணாவின் தீர்மானங்களை திமுக அரசு வலுப்படுத்தி வருவதாகவும் ஆளுநர் பதவியே வேண்டாம் என அன்றே டாக்டர் அம்பேத்கர் சொன்னதாகவும் அவர் தெரிவித்தார். சிறார் திரைப்பட விழாவின் இறுதிக்கட்ட போட்டிகளுக்காக சென்னை வந்துள்ள மாணவர்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியிடப்படும் சிறார் திரைப்படங்கள் சார்ந்து மாணவர்களிடையே போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இந்த போட்டிகளின் இறுதிக்கட்ட போட்டிக்காக சென்னை வந்துள்ள மாணவர்கள் நட்சத்திர ஹோட்டலில் தங்கியுள்ளனர். அவர்களை திடீரென்று சென்று சந்தித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவர்களோடு கலந்துரையாடினார். அப்பொழுது மாணவர்கள் அமைச்சருக்கு உணவு ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர். நெய்வேலியில் என் எல் சி நிலம் எடுப்பு விவகாரத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளதாக திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை கே பாலகிருஷ்ணன், திருமாவளவன், முத்தரசன், வேல்முருகன் உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்கள் சந்தித்து பேசினர். அப்போது என் எல் சி கையகப்படுத்தும் நிலங்களுக்கு உரிய இழப்பீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். இது தொடர்பாக மத்திய அரசிற்கு கடிதம் எழுதவுள்ளதாக முதலமைச்சர் கூறியதாக திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். என் எல் சி நிர்வாகத்தினர் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என் எல் சிக்கும் கடலூர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பாடம் புகட்டுவதற்காக இந்த போராட்டம் நடத்தப்படுவதாகவும், இதற்கு உழவர்கள், வணிகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் முழு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். என் எல் சி நிலம் கையகப்படுத்தும் விவகாரத்தில் பாமக சார்பில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் கடலூர் மாவட்டத்தில் இன்று வழக்கம் போல் கடைகள் இயங்கும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் தெரிவித்துள்ளார்.
முழு கடையடைப்பு பந்த் நடவடிக்கைகள் அரசியலமைப்பிற்கு எதிரானது என்ற தீர்ப்புரை தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இத்தகைய சட்டத்தை மீறிய, சட்ட அரசியலமைப்புக்கு மீறிய இந்த அறிவிப்பை சட்ட ரீதியான நடவடிக்கைகள் கடுமையாக எடுக்கப்படும் என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதே நேரத்தில் வியாபாரிகள் மற்றும் வர்த்தக நண்பர்கள் தங்களுடைய கடைகளை அச்சமின்றி திறந்து வியாபாரம் செய்யலாம். அனைவருக்கும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே அரசு பேருந்து மீது கல்வீசி கண்ணாடியை உடைத்துவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் பாமக சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் கிராமப்புறங்களில் நேற்றிரவு நிறுத்தப்படும் அரசு பேருந்துகளை பாதுகாப்பு நடவடிக்கைக்காக அந்தந்த பணிமனைகளுக்கு கொண்டு செல்ல போக்குவரத்துக் கழகம் அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் பெரிய சேவலையில் இருந்து பண்ருட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தை அங்குச்செட்டிப்பாளையம் பகுதியில் மர்ம நபர்கள் கல்வீசி தாக்கியுள்ளனர். இதில் பேருந்து கண்ணாடி உடைந்து சேதமடைந்ததால் பயணிகள் அச்சமடைந்து கூச்சலிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பண்ருட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். என் எல் சி விவகாரத்தில் தமிழக அரசு உடனடியாக தீர்வு காணாவிட்டால் அதிமுக மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடும் என்று அக்கட்சியின் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். நெய்வேலியில் மூன்றாவது அனல் மின் நிலையம் அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணியை உடனே கைவிட வேண்டும் என்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு என் எல் சி நிர்வாகத்தினருடன் தமிழக அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அண்ணாமலை மீது பொய் வழக்கு பதிவு செய்ததாக கூறி திமுக அரசை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக பாஜக துணைத் தலைவர்கள் கருநாகராஜன், நாராயணன் திருப்பதி, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு, அமர் பிரசாத் ரெட்டி, கராத்தே தியாகராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய குஷ்பு, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீதான நம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது என்றார். இதனிடையே பிரதமராகும் ஆசையில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளதாக கூறிய குஷ்பு, முதலமைச்சருக்கு தாம் ஹிந்தி கற்றுக் கொடுக்க தயாராக உள்ளதாக கூறினார். ஸ்டாலின் நினைத்தால் மம்தா பானர்ஜியையும் ராகுல் காந்தியையும் சேர்க்க முடியும் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார்.
மம்தா பானர்ஜியையும் ராகுல் காந்தியையும் நீங்கள் சேர்க்க முடியுமான்னு எங்கள் தலைவர் நினைச்சா சேர்க்க முடியும்னு. எப்படின்னாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காங்கிரஸ் கூட்டணியில் மம்தா பானர்ஜி இருந்ததை அவர்கள் மறந்து விட்டார்கள். காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு காங்கிரஸை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. எனவே மம்தா வந்து உங்கள் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, தனித்து போட்டியிடுகிறேன் என்று அறிவித்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அறிவிச்சிட்டு போட்டு இன்னைக்கு தேர்தல் நெருங்க நெருங்கத்தானே தெரியும்.
சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் சாலை சீரமைப்பு பணிகளை சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா நேரில் ஆய்வு செய்தார். சென்னை அண்ணாநகர் மற்றும் வள்ளுவர் கோட்டம் பகுதிகளில் நடைபெற்ற ஆய்வுகளில் மாநகராட்சி அதிகாரிகள், திமுக கவுன்சிலர்கள் ஆகியோருடன் இணைந்து மேயர் ஆய்வில் ஈடுபட்டார். தொடர்ந்து பேசிய மேயர் பிரியா, கடந்த ஆண்டை விட பனிப்பொழிவு அதிகமாக இருப்பதால் கொசு உற்பத்தி அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாநகராட்சி கழிப்பிடங்கள் தனியார் உதவியுடன் முறையாக பராமரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னை எண்ணூர் கழிமுக பகுதியில் கொசஸ்தலை ஆற்றில் மஞ்சள் நிற கழிவு கலந்ததை அடுத்து அந்த இடத்தை மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய உதவி ஆணையர் வாசுதேவன், அதிகாரிகள் புஷ்பலதா ரங்கராஜ், மீன்வளத்துறை அதிகாரி விஜயலட்சுமி மற்றும் தமிழ் அன்பன் ஆகிய பத்திற்கும் மேற்பட்ட குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆற்று நீரை பரிசோதனைக்காக எடுத்துச் சென்றனர்.
சேலம் கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகளைக் கொண்டு விடைத்தாள் முகப்பு பகுதியில் தைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதையடுத்து விசாரணை நடத்த தேர்வுத்துறை இயக்குநர் பரிந்துரை செய்திருந்தார். அதன் அடிப்படையில் சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் விசாரணை நடத்தினார். அதன் அடிப்படையில் பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழ்வாணி மற்றும் சிறப்பு தையல் ஆசிரியர் செல்வி ஆகிய இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முருகன் உத்தரவிட்டுள்ளார். செங்கல்பட்டு கூர்நோக்கு இல்லத்தில் சிறுவன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கூர்நோக்கு இல்லத்தின் மருத்துவ உதவியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். செங்கல்பட்டு கூர்நோக்கு இல்லத்தில் இருந்த கோகுல் ஸ்ரீ என்ற சிறுவன் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களை தாக்கியதில் உயிரிழந்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கூர்நோக்கு இல்லத்தின் கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர், காவலர்கள் மற்றும் முடி திருத்துபவர் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் கூர்நோக்கு இல்லத்தின் மருத்துவ உதவியாளர் நந்தகோபாலை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் சிறுவனின் கொலையில் காவலர்களுக்கு உடந்தையாக இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட அப்துல் ஹக்கீம் என்பவர் புழல் சிறையில் தண்டனை அனுபவித்து வருகிறார். மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவருக்கு விடுப்பு வழங்கக் கோரி அப்துல் ஹக்கீமின் மனைவி ரஹ்மத் நிஷா தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் முப்பது நாட்கள் விடுப்பு வழங்கி உத்தரவிட்டது. தற்பொழுது கோவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அப்துல் ஹக்கீமின் முப்பது நாள் விடுப்பு முடிவடைந்த நிலையில் அவர் தொடர் சிகிச்சையில் இருக்க வேண்டும் என்று மருத்துவமனை அளித்த அறிக்கையை அவரது மனைவி தரப்பு வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதை ஆய்வு செய்த நீதிபதிகள் அப்துல் ஹக்கீம் ஓராண்டிற்கு மட்டுமே உயிருடன் இருக்க வாய்ப்புள்ளதாக மருத்துவ அறிக்கையில் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டி அவருக்கு கூடுதலாக மூன்று மாதங்கள் விடுப்பு வழங்கி உத்தரவிட்டார். வரும் ஜூன் ஏழாம் தேதி அப்துல் ஹக்கீம் புழல் சிறையில் சரணடைய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். திருவாரூர் அருகே ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் மூன்று தனிப்படைகளை அமைத்து கொலையாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். நீடாமங்கலம் அருகே பூவனூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்ற ரவுடி காரில் சென்றபோது ஆயுதங்களுடன் வழிமறித்த கும்பல் ராஜ்குமாரை சரமாரியாக வெட்டியது. இதில் சம்பவ இடத்திலேயே ராஜ்குமார் உயிர் இழந்த நிலையில் போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த வழக்கில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தப்பியோடிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே இக்கொலை சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி விளமல் கடை வீதியில் சாலை மறியல் நடைபெற்றது. புதுச்சேரியில் பல்வேறு வழக்குகளில் பிடிபட்ட குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நூற்று நாற்பத்தைந்து கிலோ கஞ்சா எரித்து அழிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவை அழிக்க காவல்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்ததை அடுத்து துத்திப்பட்டு கிராமத்தில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் வைத்து கஞ்சா எரித்து அழிக்கப்பட்டது. காவல்துறையினர், மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் முன்னிலையில் இந்த பணி நடைபெற்றது. பேரிடர் அபாயத்தை குறைப்பதற்காக தேசிய அளவிலான மூன்றாவது அமர்வு கூட்டத்தை டெல்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் K K S S R Ramachandran, பேரிடர்களால் பாதிப்பிற்கு உள்ளாகும் போது முன்னுரிமை அடிப்படையில் திட்டங்கள் செயல்படுத்த மாநில அரசிற்கு சுதந்திரமளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதி ஒதுக்கீட்டைக் கொண்டு நிவாரணம் மற்றும் தற்காலிக மறுசீரமைப்பின் ஒரு பகுதியை மட்டுமே செயல்படுத்த முடிவதாகவும் அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார்.
இந்திய கிரிக்கெட் அணி முதல் இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தாறு ரன்களை எடுத்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான கடைசி டெஸ்ட் போட்டி அகமதாபாத்தில் நடந்து வருகிறது. முதல் நாளில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்து ஐந்து ரன்கள் எடுத்திருந்த ஆஸ்திரேலியா இரண்டாவது நாளிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. சிறப்பாக விளையாட டெஸ்ட் போட்டிகளில் முதல் சதத்தை பதிவு செய்த கேமரூன் கிரீன் நூற்று பதினான்கு ரன்களுடன் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து கவாஜாவும் நூற்று எண்பது ரன்களுக்கு ஆட்டமிழக்க ஆஸ்திரேலியா நானூற்று எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி நிதானமாக ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தாறு ரன்களை இந்திய அணி எடுத்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் யூபி வாரியர்ஸ் அணி வீழ்த்தியது. மும்பை பார்போன் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி நூற்று முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. வாரியர்ஸ் அணி தரப்பில் எக்லெஸ்டோன் நான்கு விக்கெட்டுகளையும் தீப்தி மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். தொடர்ந்து ஆடிய யூபி வாரியர்ஸ் அணி விக்கெட் இழப்பின்றி நூற்று முப்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அந்த அணி வீராங்கனை அலைசா ஹிலி ஆட்டமிழக்காமல் தொன்னூற்றாறு ரன்கள் சேர்த்தார். இதன் மூலம் நான்காவது தொடர் தோல்வியை சந்தித்த பெங்களூரு அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திராவிட மாடல் ஆட்சியை நாடு முழுவதும் கொண்டு செல்ல ஒன்றிணைவோம். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் பவள விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. கோவையில் இன்று நடைபெறுகிறது விசைத்தறியாளர்களின் நன்றி தெரிவிப்புக் கூட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறார். என் எல் சி விரிவாக்கத்தில் தமிழக அரசு உடனடியாக தீர்வு காணாவிட்டால் மாபெரும் போராட்டம். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். என் எல் சி நிர்வாகத்தை கண்டித்து பாமக சார்பில் கடலூர் மாவட்டத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டம். ஆதரவளிக்க பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அழைப்பு. பண்ருட்டி அருகே அரசு பேருந்து மீது கல்வீசி கண்ணாடி உடைப்பு. தப்பியோடிய மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. விமர்சித்தவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்ததே வெற்றிக்கு காரணம். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பெருமிதம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீதான நம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது என்று குஷ்பு பேச்சு. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தாம் ஹிந்தி கற்றுக் கொடுக்க தயாராக உள்ளதாகவும் அறிவிப்பு. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி முதல் இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தாறு ரன்களை எடுத்தது இந்திய அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.